Stomach ulcer, வயிற்று புண்ணை சரி பண்ணுறதுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வயிறில் புண் இருக்குது, வயிறு வலி இருக்குது, வயிறு உப்பிசமாக இருக்குது, செரிமான பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்க இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த 5 வகையான சிம்பிளான டிப்ஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அது என்னென்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு சீரகம். சீரகத்தை லைட்டாக வறுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பவுடர் 1 டீஸ்பூன் வெண்ணெயில் மிக்ஸ் பண்ணி காலையிலையும் நைட்டும் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா வயிறு புண்ணு நல்லாவே ஆறும். செகண்ட், சுக்குத்தூள். சுக்குத்தூள் 1 டீஸ்பூன் எடுத்து கரும்பு ஜூஸ் ஒரு டம்ளரில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னாலும் வயிற்றுப்புண் நல்லாவே ஆறும், வயிறு எரிச்சல் நல்லாவே சரியாகும். மூன்றாவது தேன். காலையில் எந்திரிச்சோடனே எம்டி ஸ்டொமக்கில் 2 டீஸ்பூன் தேன் சாப்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னாலும் வயிற்றுப்புண் நல்லாவே ஆறும். நான்காவது மோர். நீங்கள் வந்துட்டு காலையில் எந்திரிச்சோடனே எம்டி ஸ்டொமக்கில் மோர் நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னாலும் வயிற்றுப்புண் நல்லாவே ஆறும். ஐந்தாவது மஞ்சள் தூள். நீங்கள் வந்துட்டு 1 பிஞ்ச் மஞ்சள் தூள் ஒரு டம்ளர் சூடான பாலில் மிக்ஸ் பண்ணி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டே வரீங்க அப்படின்னாலும் வயிற்றுப்புண் நல்லாவே ஆறும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.